வணக்கம். புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக பகுதியான நடுக்குப்பம் மீனவர்கள் 40 ஆண்டு காலம் பயன்படுத்தி வந்த தனியாருக்கு சொந்தமான இடத்தை நீதிமன்ற உத்தரவின்படி மீட்க வந்த அதிகாரிகளுடன் மீனவர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அதிகாரிகள் திரும்பிச் சென்றனர். புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக பகுதியான நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான 1 ஏக்கர் 46 சென்ட் இடம் உள்ளது. இந்த இடத்தில் நடுக்குப்பத்தில் உள்ள மீனவர்கள் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக படகுகள் உள்ளிட்ட மீன்பிடி சாதனங்களை வைத்து தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த இடத்தின் உரிமையாளர் ஆண்ட்ரோ ஜோசப் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இடத்தை மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மாவட்ட வருவாய் மற்றும் காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இன்று நடுக்குப்பம் மீனவர் கிராமம் வந்த தாசில்தார் வித்யாதரன் மற்றும் கோட்டக்குப்பம் ஆய்வாளர் விஸ்வநாதன் தலைமையிலான அதிகாரிகள் மீனவர்கள் பயன்படுத்தி வந்த இடத்தை அளக்க முயன்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மீனவர்கள் தாசில்தார் மற்றும் போலீசாருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் நீதிமன்ற உத்தரவை காட்டி தாசில்தார் வித்யாதரன் விளக்கம் அளித்தார். ஆனாலும் இதனை ஏற்க மறுத்த மீனவர்கள் தொடர்ந்து அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் இடத்தை அளக்க முடியாமல் அதிகாரிகள் மற்றும் போலீசார் திரும்பி சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
நீங்க தெரிவிச்சா மட்டும்தான் அது தெரியும். இவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குது, இது மீனவர்களுக்கு இந்த இடம் தேவைப்படும், அவங்க வலை சாதனம் தொழில் பண்ண அவங்க தேவை, இல்லைன்னா வாழ்வாதாரம் பாதிக்காது சார். இல்லைன்னா எப்படி சார் அவங்களுக்கு தெரியும்? பட்டா இடம், பட்டா இடம் தான் சார். இல்லை இல்லை, பட்டா இடம் தான்.
500 மீட்டர் 200 மீட்டருக்கு மீனவர்களுக்கு சொந்தமாக இடம் இருக்கு.
அது கடல் கிட்ட வந்துக்குது பட்டா.
கடலுக்கு அந்த இடத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளவு சார்?
அது எங்களுக்கு இந்த அபிஷியல் நவம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இது ஜனவரி வரைக்கும் அங்க ஃபுல்லா தண்ணி தான் போகும்.
கவர்மெண்ட்லயே எங்களை வாங்கி கொடுக்கறதுக்கான வழியை பண்ணுங்க சார், வேற ஒண்ணும் இல்லை.
அது நாங்க மறுக்கல. இப்ப அது அவங்க காம்பவுண்ட் போட்டுட்டா நாளைக்கு மீனவ நாங்க வாழ்வாதாரத்துக்கு நாங்க எங்க போவோம்? ஏன் சார், இது 40 வருஷமா இது போராட்டம் நடந்துருக்கு. 40 வருஷமா இது போராட்டம் நடந்துருக்கு. ஒரு தாசில்தார், ரெண்டு தாசில்தார் சண்டை போடுறேன்.
சார். எதுக்காக நாங்க இதுக்காக விளையாட்டுக்காக கேட்கல, இவங்க போட்டிங் தான் பேசுறோம். விளையாட்டு தான் அப்புறம் வாழ்வாதாரத்துக்கு அப்புறம் தான் விளையாட்டு.
நான் மத்திய மாமாக்கு அதை சொல்றேன், அதே நீங்க அதை பத்தி பேசுறீங்க.
அதை கொடுக்க சொன்னாரா?
நம்ம ஊர் நிலைமை நம்ம சொல்றோம்.
நிலைமை தான் அவர் விளையாட்டு அவர் படிக்க சொல்லுவாங்க, அனுப்புறாங்க.
ஆமா, நீங்க விளையாட்டு பயிர்
அதை அனுப்புவாங்க.
நம்ம ஊர் நிலைமை எப்படி இருக்கு அதுதான் நம்ம சொல்றோம்.
அங்க கூடுவாங்க. இதை படிச்சு பாருங்க சார்.
பதியறது உங்களை மாதிரி தாசில்தாரு, உங்களை மாதிரி ஆபீசர், நீங்க தான் பண்ண முடியும். சரிங்களா? இன்னைக்கு நாங்க வாழ்வாதார போராடினாக்கா காரணம் யாருனாக்கா இந்த மாதிரி அதான் பட்டா கொடுத்தா பார்த்தீங்களா அந்த ஆபீசர் தான். இப்ப யார் மேல ஆக்ஷன்?
போடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து வச்சுக்கிறாங்க. எங்க கழிவு நீர் எல்லாம் இங்கே வந்து இன்னைக்கு எங்க ஊர்ல டெங்கு காய்ச்சல் 10 பேர் இருக்குது சார். இதை நாங்க யார்கிட்ட போய் சொல்றது? அவ்வளவு எங்களுக்கு மன வருத்தமா இருக்கு சார். இந்த ஒரு அதிகாரி கூட நம்ம நகராட்சி.